எங்களுக்கு செ- பழைய இன்ஸ்டாகிராம் ஆட்கள் நாங்களா வந்து இப்ப இன்ஸ்டாகிராமு, டிக்டாக்கு, யூடியூப் இதெல்லாம் நாங்க வந்து நாங்க கஷ்டப்பட்டு எத்தனை கமாண்ட ஏச்சிப்பட்டு எத்தனை இதை நாங்க இது பண்ணி நாங்க வந்த ஆட்கள். நாங்க ஒவ்வொரு கதையில போய் நாங்க இப்பதான் நாங்க இது பண்ணிட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வாய்ப்பு கிடைக்கி. ஆனா எரும மாட்டு பயல ஒன்னால வந்து எங்களையும் பேசுறாங்க. பேஜில போவான். இன்ஸ்டாகிராம்ல வர்ற ஆட்கள், யூடியூப்ல வர்ற ஆட்கள், டிக்டாக்ல வர்ற ஆட்கள் எல்லாம் இப்படி இப்ப இப்படி நம்ம விட்டாச்சுன்னா அவங்க நம்ம டைரக்டரையும் பேசுவாங்க, நம்ம அண்ணனையும் பேசுவாங்கன்னு சொல்லி பேசுறாங்க. அதனாலதான் உனக்கு இந்த கிளி இல்லைன்னா எருமாட்டு பையில நான் உனக்கு உனக்கு எட்டி விட பார்க்க மாட்டேனா எருமாட்டு பையில. இம்மை நீ வாயை திறந்தாச்சுன்னா ஒவ்வொரு இன்ஸ்டாகிராம் ஐடிக்காரங்களும் அது அது போக சூர்யான ஃபேன்ஸும் நம்ம சூர்யான ஃபேன்ஸும் சூரியன ஃபேன்ஸும் ஆமா டைரக்டரோட ஃபேன்ஸும் நீங்க எதுக்கு சும்மா இருக்கீங்க அவனை வாயை வச்சுட்டு? ஆ அந்த பேயில போவோம் நம்ம அவங்கள ஏசுனா நீங்க ஏசுங்க, நீ மத்ததுக்கெல்லாம் வாயை திறப்பீ இல்ல, மத்ததுக்கெல்லாம் உங்க வாயை எங்குங்க? ஆ சூரியன் அப்படிங்க இப்படிங்க, உங்களுக்கு எங்க வாய் போச்சு? அவனை எங்க வேணாலும் செருப்புல அடிங்க, நான் சொல்றேன் செருப்புல அடிங்க. அவன் இன்னி- என் கையில மாட்டு கண்டிப்பா ஏன் போலன்ற கிட்ட வந்து செருப்பு நானே அடிச்சு போவான். ஆமா, அவ பண்ணி பையன், அது பண்ணி பையல.
ஏற்கனவே வீடியோவை வெளியிட்டு ஆதங்கத்தை வெளிப்படுத்திய ஜி பி முத்து அவர்கள் தற்போது அடுத்த வீடியோவை வெளியிட்டு திவாகரை வெளுத்து வாங்கியுள்ளார். ஒருவேளை நீண்ட நாட்களாக ட்ரெண்டிங்கில் இல்லாத ஜி பி முத்து அவர்கள் இந்த வீடியோக்கள் மூலம் திரும்பவும் மீடியாவில் வர வேண்டும் என்ற நோக்கில் இதை செய்கிறாரா என்றும் தெரியவில்லை. மேலும் செத்த பயலே நாரப்பயலே என்கிற அவதூறு பேச்சுக்களை மக்கள் மறந்திருக்கும் நிலையில் டாக்டர் திவாகரை திட்டுவது போல் திரும்பவும் இந்த பேச்சுக்களை நினைவுபடுத்துவதாக ஜி பி முத்து செய்து வருகிறார்.